மண் சுமந்து படிக்க வைத்த அப்பா, இந்த தெய்வங்களை முதலில் வணங்கி வருகிறேன். அவையின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒரு குறள் விளக்கம், திருக்குறள் விளக்கம். உலகில் எத்தனையோ உயிரினங்கள் தோன்றியுள்ளன. அத்தனை உயிரினங்களையும் சிறந்தது, சிறந்தோங்கி விளங்குவது மனித இனம். இந்த மனித இனத்திலே தோன்றிய அத்தனை பேர்களும் இறுதி வரையிலே மனிதர்களாகவே வாழ்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லக்கூடிய ஒரு கட்டாயம் இருந்து வந்து வருகிறது. காரணம், மனித இனத்திலே தோன்றி மனித இனத்திலும் மேலான தெய்வீகத்தன்மை அடைபவர்களும் உண்டு. அதே மனித இனத்திலே தோன்றி மனித இனத்திலும் கீழான மிருகத்தன்மை அடைபவர்களும் உண்டு. சராசரி மனிதர்களாக வாழ்பவர்கள் ஒரு சிலரே. இத்தகைய நிலையிலே வாழ்வதற்கு சுய புத்தியும் வேண்டும், சொல் புத்தியும் வேண்டும். சுய புத்தியால் சொல் புத்தியை வெல்லும் புத்தியும் வேண்டும். ஆனால் பலருக்கு அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால்தான் அனைவருக்குமே தொல்லை. இப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்து வருகின்ற அந்த மனித சமுதாயத்தை மனிதர்களாக வாழ்வதற்கு உலகிலே ஆங்காங்கே அவ்வப்போது பல ஆன்றோர்களும் சான்றோர்களும் அறிஞர்களும் கவிஞர்களும் மகான்களும் மேதைகளும் தோன்றி தங்களுடைய இந்த மனித சமுதாயம் சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு உயரிய நெறிகளை எடுத்துச் சொல்லி வாழ்ந்து வழிகாட்டி சென்றதுடன் அவற்றை எழுத்திலே வடித்து வைத்திருக்கின்றார்கள். அப்படி ஆன்றோர்களை வடித்த திருக்குறளும் ஒன்று. இது உலக பொதுமறை என்று உலகோரால் போற்றி பாராட்டக்கூடிய ஒரு சிறப்பை பெற்றிருப்பது மகத்தான செயல். அப்படிப்பட்ட திருக்குறளிலே இருந்து ஒரு குறளை சொல்லுவதற்கு உங்கள் முன் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. ஒரு மனிதன் மனதிலே குற்றமற்றவனாக இருக்க வேண்டும். குற்றமற்றவனாக இருந்தால் அவன் அடுத்து இந்த அறச்செயல்களை கூட செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், மனம் தூய்மையானால் மற்றதெல்லாம் தூய்மையாகும். அதாவது உள்ளம் தூய்மையானால் உள்ளதெல்லாம் தூய்மையாகும், உலகமெல்லாம் தூய்மையாகும். அந்த எல்லா அவனால் அவரால் யாரா யாருக்கும் எந்த விதமான இடையூறும் ஏற்பட போவதில்லை. அதனால்தான் அவன் தர்மம் கூட செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று வள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். சரி, அந்த உள்ளத்தை அந்த மனதை எப்படி தூய்மைப்படுத்துவது? அதற்கு என்ன வழி?
புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று சொன்னார். புறத்திலே தூய்மையாக்க வேண்டும் என்றால் நீரை கொட்டி போக்க வேண்டும். அகத்திலே தூய்மையாக்க வேண்டும் என்றால் தூய்மையை போற்றி காக்க வேண்டும். ஆக மனம் தூய்மையாக வேண்டும் என்றால் வாய்மை வேண்டும் என்று சொல்லுகிறார். வாய்மை என்றால் என்ன? வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்று சொன்னார். ஆக மனம் தூய்மை என்னவாக வேண்டும் என்றால் வாய்மை வேண்டும். வாய்மை எனப்படுவது யாதெனில் என்றால் வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல் என்று சொல்கிறார். தீமை இல்லாத சொல்ல சொல்ல வேண்டும். அந்த சொல்லை எப்படி சொல்ல வேண்டும்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்வது வேறு. தன்னுடைய சொல் சொல்லை அடுத்தவர் சொல் வெல்ல முடியாத அளவிற்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு குறளை அந்த இடத்திலே சொல்லுகின்றார். அதாவது சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்று சொல்லுகிறார். சொல்லக்கூடிய சொல்லு, நாம் சொல்லக்கூடிய சொல்லை அடுத்த சொல் வெல்ல முடியாத அளவுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த சொல்லை எப்படி கேட்க வேண்டும்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று அறிவுபூர்வமாக கேட்க வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். ஆக மனதை தூய்மையாக்க வேண்டும். மனதை தூய்மையாக்க புறந்தூய்மை நீரால் அமை வாய்மை வேண்டும். அந்த வாய்மை என்பது தீமையில்லாத சொல்லால் உருவாகக்கூடியது. அந்த தீமையில்லாத சொல் எப்படி சொல்ல வேண்டும் என்றால், தான் சொல்லுகின்ற சொல்லை வேறொரு சொல் வெல்லுகின்ற நிலை இல்லாதவாறு சொல்ல வேண்டும். அடுத்து நாம் கேட்கின்ற சொல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று அறிவுபூர்வமாக கேட்டு முடிவெடுத்து வாழ்க்கையிலே சிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்ற இந்த குறளிலே நாம் அந்த திருவள்ளுவருக்குரிய மதிப்பை மரியாதையை நாம் தருகிறோமா என்றால் உள்ளபடி ஐயப்பாடு ஐயத்திற்குரிய ஒன்றாகத்தான் இருந்து வருகிறது. உலகிலே பலவிதமான மதங்கள் இருக்கின்றன. அந்தந்த மதத்திற்கு ஒரு மறைநூல் இருக்கிறது. அந்த மறைநூலை அவர்கள் எந்த அளவிற்கு போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள், வணங்குகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது உலகத்திற்கே பொதுமறையாக இருக்கின்ற திருக்குறளுக்கு அத்தகைய சிறப்பும் பெருமையும் உயர்வும் மக்களால் வழங்கப்படுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்ற ஒரு கருத்தே இங்கே நினைவு வருகிறது. அதையெல்லாம் நாம் உணர்ந்து பார்த்து ஒவ்வொருவரும் திருக்குறளை போற்றி பாதுகாத்து அதனுடைய வழியிலே நடக்க வேண்டும், நம்முடைய வாழ்வு சிறக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்வதுடன் இப்படிப்பட்ட அமைப்புகள் திருவள்ளுவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து திருவள்ளுவர் பெயரிலே திரு அமைப்புகளை உருவாக்கி மழலையர் முதல் முதியவர்கள் வரை அனைவரையும் ஒன்று திரட்டி அருமையான கருத்துக்களை எடுத்து வைத்து சான்றோர் பெருமக்கள் பலரையும் அழைத்து அந்த குறளுடைய பெருமை எடுத்து வைத்து குறளுடைய இன்பத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தருகிறார்கள். அத்தகைய இந்த அமைப்பை உலக இந்த நாட்டிலே உள்ள தமிழகத்திலே உள்ள அமைப்புகளிலே ஒரு சிறந்த அமைப்பாக நம்முடைய திருக்குறள் குரோம்பேட்டை திருக்குறள் பேரவை சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகிறது. அதை திரு கே கெப்போ இளங்கோவனார் அவர்கள் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக முன்னின்று நடத்தி வருகிறார்கள். அவர்கள் உற்ற துணையாக ஐயா புலவர் அவர்கள் இருந்து உதவி செய்து வருகிறார்கள். இந்த அமைப்பிலே இதுவரையில் கலந்து கொண்டு அருமையான முறையிலே திருக்குறள் எடுத்து வைத்த குழந்தை மாணாக்க மணிகளை பாராட்டி அங்கே வந்து வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களையும் அனைவரையும் வணங்கி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.